பாருங்க, சஹாபாக்கள் அவுலியாக்கள் கிடையாது. சஹாபாக்கள் அவுலியாக்கள் கிடையாது. சஹாபாக்கள் வானத்துல இறங்க வானத்திலிருந்து இறங்கிய மலக்குமார்கள் கிடையாது, வானோர்கள் கிடையாது. மாறாக சஹாபாக்களும் மனிதர்கள் தான். சஹாபாக்களும் மனிதர்கள் தான். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் தவறுகள் ஏற்படும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் தவறுகள் ஏற்படும். அவங்களும் தப்பு செய்வாங்க. ஆனால் நமக்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, சஹாபாக்கள் எப்பொழுது அதை எந்த ஒரு தவறு செஞ்சாலும் அதுக்கு பாதகமான ஒரு பாதகமாக Allah வுடைய கட்டளையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான விஷயங்களை பார்த்துட்டா சஹாபாக்கள் என்ன செஞ்சிருவாங்க, உடனே தௌபா செஞ்சிருவாங்க. சஹாபாக்கள் தௌபா செஞ்சிருவாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா அதுக்கு காரணம் தேடுவோம். நம்ம என்ன செய்வோம், அது காரணம் தேடுவோம். எந்த உலமாக்கள் இதை கூடுன்னு சொல்லுவாங்கன்னு செய்றோம், இன்னைக்கு காரணம் தேடுவோம். இதுதான் சஹாபாக்களுக்கும் நமக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். பாருங்க, இங்க ஒரு சஹாபி என்ன கேட்கிறாங்க, இங்க ஒரு தாபின்னு என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, ஆஹ் ஒரு சஹாபிட்ட கேட்கிறாங்க, அதாவது உங்கள ஏதாவது ஒரு சஹாபி Allah வுடைய கட்டளை வந்த பிறகு அந்த கட்டளைக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களான்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த கட்டளைக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களான்னு சொல்லி அபு வாயில் என்ற ஒரு சஹாபிட்ட கேட்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, அதாவது இந்த சம்பவம் இருக்கு, சிஃபீனுடைய போர் நடக்குது, சிஃபீனுடைய போர் நடக்குது. இது யார்கிட்ட கேட்கப்படுது சொன்னா ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுது. யார்கிட்ட கேட்கப்படுது? அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுது. ஏன்னு சொன்னா சிஃபீனுடைய போரை பத்தி எந்த ஒரு முஸ்லீமும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப மோசமான போர். ஏன்னு சொன்னா ஒரு முஸ்லீமுக்கும் இன்னொரு முஸ்லீமுக்கும் நடந்த முதல் போர் அது. ஒரு முஸ்லீமுக்கும் இன்னொரு முஸ்லீமுக்கும் நடந்த முதல் போர். அதுவும் ஹைருல் குரூன் என்று சொல்லப்பட்ட, அதாவது சிறந்த காலம் என்று எந்த காலத்தை நபியவங்க சொன்னாங்களோ அந்த காலத்தினுடைய முடிவுல நடக்கப்பட்ட மிக மோசமான போர் அது. அதுவும் சில கருத்து வேறுபாடின் காரணமாக தான். ஏன்னா சில கருத்து வேறுபாடின் காரணமாக நடந்துச்சு. இதுக்கு உலமாக்கள் பலவிதமான விஷயங்களை சொல்றாங்க. இதை என்ன செய்யறாங்க உலமாக்கள் நல்வழியில எடுத்துட்டு, அதாவது இதுல என்ன ஹைர் இருக்கோ அதை மட்டும் எடுத்துட்டு இதுல உள்ள ஷர், இதுல என்ன தீங்கு இருக்கோ அதை என்ன செய்யணும், நம்ம தூரமாக்கி சொல்லி உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. பாருங்க, இந்த சிஃபீனுடைய போர்ல முஸ்லிம்களுக்கு மத்தியில பிரச்சனை நடக்குது. இப்ப இந்த நபருக்கு ஒரு சந்தேகம், இதே மாதிரி சஹாபாக்கள் காலத்தில் பிரச்சனை நடந்திருக்கா, இதே மாதிரி Allah வுடைய கட்டளை சஹாபாக்கள் நேரடியாக பார்த்தவங்க நபியவங்க சஹாபாக்கள்கிட்ட நேரடியாக சொன்னாங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி யாராவது என்ன செஞ்சிருக்காங்க, சஹா ஏதாவது ஒரு சஹாபி என்ன செஞ்சிருக்காங்க, ஆஹ் Allah வுடைய கட்டளைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அதற்கு அலி அவங்க சொல்றாங்க, தெரிவிச்சிருக்காங்க தெரிவிச்சிருக்காங்க. யாருன்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாங்க, அதற்கு உமர். அதற்கு உமர் ரலியல்லாஹு பத்தி சொல்லவே தேவையில்ல. ஒருவேளை அவங்க நபியாக அனுப்பப்பட்டிருந்தாங்கன்னா நபி அவங்களுக்கு பிறகு அவங்க தான் நபியா அனுப்பப்பட்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட உமர், எல்லாருக்கும் ஆச்சரியம், இப்படிப்பட்ட ஹதரத் உமரா தப்பு செஞ்சிருக்காங்க. சொன்னாங்க, இவரும் ஒரு மனுஷன் தான், அவரும் என்ன செய்வார், அவருடைய வாழ்க்கையிலும் தவறுகள் ஏற்படதான் செய்யும். இது எந்த சந்தர்ப்பத்தில் நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ சொல்றாங்க, அதாவது ஹுதைபியா உடன்படிக்கை, அதாவது சஹாபாக்களுக்கும் குஃபார்களுக்கும் மத்தியில ஒரு உடன்படிக்கை நடக்கு. அந்த உடன்படிக்கைக்கு இது உருவான சம்பவம் அது. அதனுடைய குலாசா என்னன்னு சொன்னா, சஹாபாக்களுக்கு பாதகமான முறையிலும் காஃபிர்களுக்கு சாதகமான முறையில் என்ன செய்யப்படுது, உடன்படிக்கை செய்யப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது இதுக்கு பிறகு பத்து வருஷத்துக்கு ஆஹ் என்ன செய்யப்படணும்னு சொன்னா, ஏதாவது ஒரு காஃபிர் முஸ்லீமா என்ன செய்யறாரு, அவரு Madina க்கு வந்தாருன்னு சொன்னா அவர் என்ன செஞ்சிடணும், நீங்க அவர் என்கிட்ட அமைச்சிடணும். ஒருவேளை ஏதாவது ஒரு Muslim மறுபடியும் தன்னுடைய சொந்த மதத்துக்கு காஃபிராய் போயிட்டாருன்னு சொன்னா நாங்க என்ன செய்ய மாட்டோம், அவரை திரும்பி அனுப்ப மாட்டோம்னாங்க. இப்படி பல விதமான உடன்படிக்கை செய்யப்பட்டுச்சு. இப்போ இந்த உடன்படிக்கையில சஹாபாக்களுக்கு துளியும் என்ன செய்யல, விருப்பப்படல. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா முழுசா வெறுத்தாங்க. ஆனால் Allah உடைய கட்டளை என்னன்னு சொன்னா இந்த உடன்படிக்கை சம்மதிக்க சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, Allah கட்டளையிட்டான். பாருங்க, சஹாபாக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியல. ஆனாலும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மனதளவுல என்ன செஞ்சாங்க, வெறுப்பா இருந்தாங்க. இப்போ உமர் என்ன செய்யறாங்க, அவங்க எதையும் பகிரங்கமா செய்யக்கூடியவங்க போய் நேரடியாக போய் என்ன செய்யறாங்க, நபி அவங்கள்ட்ட கேக்குறாங்க, ஆஹ் அல அலஸ்னா அலல் ஹக், என்ன நம்ம சத்தியத்துல இல்லையா, என்ன நம்ம சத்தியத்துல இல்லையா, வஹும் அலல் பாத்தில், அவங்க பாத்தில் இல்லையா, அவங்க அசத்தியத்துல இல்லையான்னு கேக்குறாங்க. அப்போ நபி அவங்க சொல்றாங்க, ஆமா, ஆஹ் அவங்க என்ன செய்யறாங்க, பாத்தில இருக்காங்க, நம்ம என்ன செய்யறோம், சத்தியத்துல இருக்கோம். அலைச கத்தல்னா ஃபில் ஜன்னா வ கத்லாஹும் ஃபின் நார், நம்ம ஷஹீதானு சொன்னா நம்ம சொர்க்கம் போக மாட்டோமா, நம்ம ஷஹீதானா சொர்க்கம் போக மாட்டோமா, அவங்க ஷஹீதானா நரகம் போக மாட்டாங்களா? இது எதுக்காக கேக்குறாங்கன்னு சொன்னா, நம்ம ஷஹீதான சொர்க்கம் போக போறோம், நம்ம ஹக்குல இருக்கோம், நம்ம ஏன் என்ன செய்யணும், பின்வாங்கணும். Allah ஏன் இப்படி ஒரு கட்டளை இட்டான்? அவங்களோட கோபத்தின் வெளிப்பாடு என்ன செய்யறாங்க, எல்லா சஹாபாக்களுக்கும் இந்த கோபம் இருந்துச்சு. ஆனா Allah என்ன செஞ்சிருக்கான், அதுல சில ஹைர்கள் வச்சிருக்கான். பாருங்க, Allah என்ன செய்வான், நமக்கு ஏதாவது ஒரு சோதனை கொடுப்பான், ஏதாவது ஒரு சோதனை கொடுப்பான், நமக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுப்பான். அந்த கஷ்டத்தை கொண்டு Allah என்ன செய்வான்னு சொன்னா பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஹைர் வச்சிருப்பான். அந்த ஹைர் என்ன செய்யாது, நமக்கு தெரியவே தெரியாது. சொன்னாங்க, நாங்க வந்து சத்தியத்துல இல்லையா, அவங்க அசத்தியத்துல இல்லையா, நம்ம ஒருவேளை இவங்களை எதிர்த்து போராடணும்னு சொன்னா நம்ம சொர்க்கம் போக மாட்டோமா, இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நரகம் போக மாட்டாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நபி அவங்களுக்கு நபி அழகா பதில் சொன்னாங்க, ஆமா. அப்போ நபி உமர் அவங்க இந்த மாதிரி ஒரு கடினமான வார்த்தை கேக்குறாங்க, ஆஹ் நீங்க இவ்வளவு தெரிஞ்சதுக்கு பிறகும் நீங்க ஏன் நம்மளுடைய தீனை அழிவுல போடுறீங்க, நம்மளுடைய தீனை ஏன் அழிவுல போடுறீங்க, நீங்க ஏன் அந்த உடன்படிக்கை நீங்க ஏன் சம்மதிக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நபி அவங்க அழகா பதில் சொல்றாங்க, இது Allah வுடைய கட்டளை, இது Allah வுடைய கட்டளை. ஆஹ் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டேன், ஹத்தாபுடைய மகனே, ஆஹ் நான் என்ன செஞ்சிருக்கேன், Allah வுடைய தூதுவரா இருக்கேன், நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு காலம் தவறு செய்ய மாட்டேன், Allah ஒரு காலம் என்ன செய்ய மாட்டான், என்னை நெருக்கடியில போட மாட்டான், Allah என்னை பாதுகாப்பான்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, இவங்களுக்கு இன்னும் அது உமர் அவங்களுக்கு அந்த அதிருப்தி தாங்கல. என்ன செய்யறாங்க, அது அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க, ஏன் ஒருவேளை அபூபக்கர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெருங்கிய நண்பர் அவங்க. அபூபக்கருக்கு நம்ம புரிய வச்சுட்டோம்னு சொன்னா அபூபக்கர் என்ன செய்வாங்க, நபி அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. நபி அவங்க என்ன செய்வாங்க, மீண்டும் Allah கிட்ட போய் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ அபூபக்கர் அவங்க கேட்கிறாங்க, நம்ம சத்தியத்துல இல்லையா, அவங்க பாத்தில இல்லையா, நம்ம மௌத்தானு சொன்னா நம்ம சொர்க்கம் போக மாட்டோமா, அவங்க மௌத்தானான்னு சொன்னா அவங்க நரகம் போக மாட்டாங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ அபூபக்கர்லாம் அதே பதில் சொல்றாங்க, அதாவது Allah ஒரு காலம் செய்ய மாட்டான், நபி அவங்கள நெருக்கடியில போட மாட்டான், Allah ஒரு காலம் செய்ய மாட்டான், நபி அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டான், Allah நபி அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்காங்க. நபி அவங்க இருக்காங்களே, இவங்க சத்தியமான முறையில் Allah வுடைய தூதராக இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே வார்த்தைகளை சொல்றாங்க. இப்போ உமர்துல ஒன்றும் புரியல, கோபம் தாங்க முடியல, பேசாம இருந்துட்டாங்க. பாருங்க, இந்த உடன்படிக்கை முடித்த பிறகு Allah சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஒரு ஆயத்தை இருக்கிறான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா. என்ன செஞ்சுட்டேன், நான் திட்டமான முறை என்ன செஞ்சுட்டேன்னு சொன்னா உங்களுக்கு வெற்றி அளிச்சிட்டேன். நான் என்ன என்ன நடந்திருக்கு, உடன்படிக்கை பாதகமான முறையில உடன்படிக்கை நடந்திருக்கு, முஸ்லிம்களுக்கு சாதகமான முறையில எந்த விதமான உடன்படிக்கை செய்யப்படல. ஆனா Allah சொல்றான், நான் உங்களுக்கு திட்டவட்டமான என்ன செஞ்சுட்டேன், வெற்றியை கொடுத்துட்டேன்றான். இதுக்கு பிறகு Allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்கள சில நபர்கள் தவறு செஞ்சுட்டாங்க, அந்த தவறையும் நான் மன்னிச்சுட்டேன்னு Allah சொல்றான். என்னங்க? உங்கள சில நபர்கள் தவறு செஞ்சுட்டாங்க, அந்த தவறையும் நான் மன்னிச்சுட்டேன், அவங்களையும் நான் செஞ்சுட்டேன், நான் மன்னித்து அவங்களையும் செஞ்சு செஞ்சுட்டேன், என்னுடைய அடியார்ல சேர்த்துட்டேன் சொல்றான். பாருங்க, உலமாக்கள் சொல்றாங்க, ஒருவேளை இந்த உடன்படிக்கை மட்டும் நடக்காம இருந்துச்சுன்னு சொன்னா காஃபிர்கள் நபியுடைய மௌத் வரைக்கும் சண்டை போட்டே தான் இருந்திருப்பாங்க. கியாமத் வரைக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க, Makkah வை ஒரு காலம் செஞ்சிருக்க மாட்டாங்க, முஸ்லீம்கள் வெற்றி கொண்டிருக்கவே மாட்டாங்க. ஏன்? இந்த உடன்படிக்கையுடைய முக்கியமான சாராம்சம் சொன்னா பத்து வருஷத்துக்கு எந்த விதமான போரும் செய்யக்கூடாது. பாருங்க, இந்த பத்து வருஷத்துக்கு நடுவு என்ன செஞ்சுட்டாங்க, காஃபிர்கள் போர் செஞ்சுட்டாங்க. செய்து முடித்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க, உடன்படிக்கையை மீறிட்டாங்க. உடனே நபி அவங்க என்ன செஞ்சாங்க, Makkah வை என்ன செஞ்சாங்க, போர் தொடுத்தாங்க. Allah வோட உதவி கிடைச்சது, Makkah வை என்ன செஞ்சாங்க, இஸ்லாமிய நாடா மாத்தினாங்க. உலமாக்கள் எழுதுறாங்க, அதாவது இந்த உடன்படிக்கை நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரே கொள்கை என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த காஃபிர்கள் இருந்து எப்படி நம்ம த- தற்காத்துக் கொள்றது, இந்த காஃபிர்கள் இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது மட்டும்தான் சிந்தனையா இருந்துச்சு. ஆனா எப்போ இந்த உடன்படிக்கை நடந்துச்சோ, ஆஹ் உலமாக்கள் எழுதுறாங்க, அதுக்கு பிறகுதான் எல்லா நாட்டுடைய அரசர்களும் செஞ்சாங்க, நபி அவங்க கடிதம் எழுதுனாங்க. பாருங்க, விசாலமான எண்ணம் தோன்றியது எப்பன்னு சொன்னா இந்த உடன்படிக்கைக்கு பிறகுதான். பாருங்க, இது Allah வுடைய கட்டளை. முக்கியமான இந்த சம்பவத்தினுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல நம்ம அறிவு யோசிக்க கூடாது. இந்த இடத்துல நம்ம அறிவு யோசிக்க கூடாது. பாருங்க, Allah வுடைய கட்டளை Allah வுடைய பாதையில போறது, Allah வுடைய கட்டளை Allah வுடைய பாதையில போறது. இல்லைங்க, நான் இந்த நேரத்துல என்ன Allah வுடைய பாதையில போகணும்னு சொன்னா எனக்கு இந்த விதமான நஷ்டம் ஏற்படுங்க. பாருங்க, நம்ம இந்த நஷ்டத்தை, உலகத்துடைய நஷ்டத்தை நம்ம முன் வச்சு நம்ம எப்ப செய்வோமோ அப்ப Allah வுடைய உதவி தூரமாயிரும், Allah வுடைய உதவி தூரமாயிரும். பாருங்க, அதுக்கு பாதகமா என்ன இருக்குன்னு சொன்னா, எந்த விஷயத்தை நம்ம நம்பி இருக்கோமோ அந்த விஷயம் நம்ம என்ன செஞ்சிடும், பாதகமாயிரும். எப்போ நம்ம Allah வுடைய உதவியை முழுமையா நம்பி நம்மளுடைய அறிவை யோசிக்க மாட்டோம், Allah வுடைய கட்டளை நம்ம பரிபூர்ணமான முறையில செய்வோமோ, எப்படிப்பட்ட சோதனை இருந்தாலும் Allah வுடைய கட்டளை நம்ம பரிபூர்ணமா செய்வோமோ, பாருங்க, Allah வுடைய உதவி நேரடியா பார்க்கலாம். எந்த அளவுக்கு பார்க்கலாம்னு சொன்னா பாருங்க, Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை கொண்டு முழு உலகத்தை ஹிதாயத்து செய்வான், ஃபைசலாக்கும்.
Allah சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்திலும் தீனை கொண்டு செ- செல்லக்கூடிய நல்லடியார்கள் Allah சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக.
ஆமீன்.